ஓம் நமசிவாய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் வெற்றிக்காக. ஓம் நம சிவம் என்பது சிவபெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்று. சிவபுராணம் மற்றும் லிங்க புராணம் நாம் வெற்றி பெற நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தெட்டு முறை ஜெபிக்க அறிவுறுத்துகிறது. ஓம் இல்லாத பஞ்சாட்சர மந்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது என்று பொருள். ஓம் நமசிவாயா என்பதன் பொருள் நான் சிவபெருமானை வணங்குகின்றேன். நீங்கள் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் அதை ஜெபிக்கலாம். தேவை பக்தி ஒன்று. மனம் கடவுளை நோக்கி இருந்தால் அது நம்ப முடியாத விளைவுகளை அளிக்கின்றது, நமக்கு தருகின்றது. முதலில் கேட்பதன் மூலம் முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் கேட்பது மந்திரத்தின் முதல் படி. மந்திரத்தை திரும்ப திரும்ப கேட்ப கேட்க மனதில் அது எழுதப்படுகிறது. மனதில் திரும்ப திரும்ப எழுதும் உதவியால் நாம் புத்தகத்திலும் எழுதலாம். ஓம் நமசிவாய அதனுடைய பலன்கள். ஓம் நமசிவாய என்று தினமும் ஆயிரத்தெட்டு முறை உச்சரிப்பதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறும். சிவ மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை ஜெபிப்பவர் வேலை, செல்வம், ஆரோக்கியம், பணம் போன்ற பொருள் பலன்களை பெறுவர். வழக்கமான ஜெபம் நம்ப முடியாத விளைவுகளையும் அனுபவத்தையும் விளைவிக்கிறது, நமக்கு தெரிவிக்கின்றது. சிவபுராணம் பஞ்சாட்சர மந்திரத்தை விரிவாக விரிக்கிறது. சிவபெருமானிடம் அர்ப்பணிப்புடன் ஜெபிப்பவர் மற்றும் இதயத்தில் எப்போதும் மந்திரத்தை வைத்திருப்பவர், அவர் எதையும் படிக்கவோ தெரிந்து கொள்ளவோ தேவையில்லை. ஏனென்றால் வேதங்கள், புராணங்கள் மற்றும் உலகத்தை பற்றிய அனைத்து அறிவும் அவருக்கு உள்ளது. பணம் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை பெற விரும்புகிறவர்கள் அதையும் அடைவார்கள். நீங்கள் செழிப்பை பெறுவதற்கான அனைத்து வழிகளையும் மந்திரம் திறக்கின்றது. மந்திரத்தின் தெய்வீக சக்தியால் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். இது உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுகிறது. ஆயிரத்தெட்டு முறை ஜெ ஜெபிப்பதன் மூலம் அனைத்து நோய்களும் குணமாகி நாம் விரும்பும் அனைத்திலும் வெற்றி தரும். இப்போதிருந்து சொல்லத் தொடங்கி அதன் விளைவை உணருங்கள். ஓம் நம சிவாயா.